வணக்கம். பக்தி ஒளி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னொரு கேள்வி இதை சார்ந்து, ஒரு கோயில் வந்து எதெல்லாம் எடுத்துட்டு வரவே கூடாத பொருள் எது? இது எடுத்துட்டு வந்தால் ஆபத்து. பொங்கலும் புளியோதரையும் உணவுக்கு கொடுத்தது அங்கேயே சாப்பிட வேண்டும். வீடு வரைக்கும் எடுத்துட்டு வரக்கூடாது. வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா கொண்டு வந்த பொருள்ல நீங்க உங்களோட பகுதியில ஒரு பங்கு எடுத்துட்டு வரலாம். முழு பங்கையும் இன்னொருத்தனுக்கு போய் சேர வேண்டிய பங்கு நீங்க அபகரிச்சு இல்ல உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு பாதி எடுத்துட்டு வரலாம். முழுமையான உணவை கொண்டு வரக்கூடாது. நீங்க வீட்டுல இருந்து செஞ்சு கொண்டு போய் ஒருத்தனுக்கு அபிஷேகம் பண்றீங்கன்னா வீட்டுக்கே எடுத்துட்டு வரக்கூடாது பொருளை. அது சாமிக்காக படைச்சது அங்க இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். தர்மம் முடிச்சுட்டு தான் வரணும். முடிஞ்சு மீதி கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு வைப்போம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு செல்லும் பொழுது காசு இவ்வளவு போடணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதைய தட்டுலையோ இல்லை ஏதாவது எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தோஷத்தை கழிக்க போகிற இடத்துல காசை பத்தி யோசிக்க கூடாது. தோஷமெல்லாம் முடிஞ்சது, நான் சொன்னது நிறைவேற்றிடுச்சு அப்படின்னா அந்த தர்மம் அங்க இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர மாதிரி உணவு அளிக்கணும். அந்த உணவு எப்படி இருக்கணும்னா தளவாழ இலை போட்டு உட்கார வைத்து சகல விதமான சாப்பாடுகளையும் உணவு அப்படியே உணவை அவன் சந்திக்காத அளவுக்கு ஒரு உணவை எடுத்துட்டு போய் உட்கார வச்சு சாப்பிட போட்டு பக்கத்தால அமர்ந்து இல்லை நின்று அவனுக்கு தேவையான அளவு சாப்பிட வைத்து பொறுமையா இருந்து அவன் போனக்கப்புறம் அந்த இலையை எடுத்து போட்டு கைக்கு தண்ணி கொடுத்து துணியை கொடுத்து பண்ணும் பொழுது அது மிகப்பெரிய இது. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்க காசை கொடுத்துட்டு வந்தாலும் தோஷம்தான். வீட்டுக்கு எந்த பொருளும் எடுத்துட்டு வரக்கூடாது என்றால் நீங்கள் திருநூறும் மஞ்சள் குங்குமம் தவிர்த்து வேற எந்த பொருளும் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. பூ கொடுப்பாங்க, எலுமிச்சம்பழம், இதெல்லாமே எடுத்துட்டு வரலாம். ஆனா சிவன் சம்பந்தப்பட்ட பொருளையோ கோயில் சம்பந்தப்பட்ட பொருளையோ இல்ல கொண்டு போன பொருளை மீதி கொண்டு மீதி எடுத்துட்டு வரக்கூடிய சூழலோ, தேங்காய் பழம் தேங்காவை போய் உடைக்காமல் அப்படியே மீண்டும் எடுக்க வேண்டிய சூழலோ, தேங்காய் உடையும் போது அழுகி போச்சுன்னா அந்த வருடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அழுகி தொடர்ந்து 2 தேங்காய் உடையுது, 3வது தேங்காய் உடையுது, அழுகி பூ வந்தால் ரொம்ப நல்லது. தேங்காய் உடைக்கும் போது பூ வருது அப்படின்னா நினைத்த காரியம் வெற்றி அடைஞ்சு விடும். அந்த பொருளை வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம், மீதி எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாது. அங்கேயே உடைச்சு சாப்பிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துடணும். நன்றி, வணக்கம்.